நல்லூர் சமுதாய நலக்கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மனு கொடுக்க கிராம மக்கள் திரண்டனர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ஏராளமான மக்கள் மனு கொடுத்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் சமுதாய நலக்கூடத்தில் நல்லூர், சிவலார்குளம், மாராந்தை, மாயமான்குறிச்சி ஆகிய கிராமங்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ, ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கணேசன், மாரியப்பன், நல்லூர் ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், நல்லூர் ஊராட்சி மன்றம் தலைவர் சிம்சன், சிவலார்குளம் ஊராட்சி மன்றம் தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் முருகன், மாராந்தை ஊராட்சி மன்ற தலைவர் மீனா சுப்பிரமணியன், மாயமான்குறிச்சி ஊராட்சி தலைவர் பால் தாய், நல்லூர் ஊராட்சி துணைத் தலைவர் லட்சுமி கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் வளர்ச்சிப் பணிகள் நேர்முக உதவியாளர் விஜயசெல்வி ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனு விவரங்களை அவர் கேட்டறிந்தார். இந்த முகாமில் தமிழ்நாடு மின் வாரியம், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி வாரியம், நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வாழ்வாதார கடன் உதவி, கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன், கால்நடை பராமரிப்பு மற்றும் வேளாண்மைத்துறை உள்பட பதினான்கு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் பல்வேறு துறைகள் மூலம் எழுநூற்றி எண்பத்தி மூன்று மனுக்கள் பெறப்பட்டது. இந்த முகாமில் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் மண்டல துணை வட்டாட்சியர் சீனிப்பாண்டி, ஆலங்குளம் வட்ட வழங்கல் அலுவலர் மாசான மூர்த்தி, நெட்டூர் வட்டார மருத்துவர் ஆறுமுகம், வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், ஆலங்குளம் யூனியன் பொறியாளர் உமாதேவி, ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுல்தான், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுப்பையா, மகாராஜன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணவேணி, கூட்டுறவுத்துறை சார்பதிவாளர் தனலட்சுமி, ஊராட்சி தலைவர்கள் புதுப்பட்டி பால் விநாயகம், கீழக்கலங்கல் சந்திரசேகர், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு ஆசிரியை சரஸ்வதி, நல்லூர் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் ஆறுமுக பாண்டியன், செல்வகுமார், மேகலா ராணி, விஜயா, சுதா, சந்தனமாரி, சித்ரா, விக்னேஷ், மாணிக்கம், செல்வம், ஆலங்குளம் வருவாய் ஆய்வாளர் திலகராஜ், கிராம நிர்வாக அலுவலர்கள் நல்லூர் ராஜசேகரன், மாயமான்குறிச்சி பிரேமா, மாராந்தை சிவக்குமார், ஊராட்சி செயலர்கள் நல்லூர் ராஜேஷ், மாயமான்குறிச்சி தங்கப்பாண்டி, மாராந்தை வெள்ளத்துறை, சிவலர்குளம் பழனி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.